இல்லையா அஜய், நான் அன்னைக்கே சொன்னேன்ல, இவனை நம்ம கூட்டத்துல இருந்து கலட்டி விட்டுருவோம். நீ நீ தான் இன்னும் வச்சுக்கிட்டு இருக்க இவனை. என்னல பண்ணாக்கு மக்கா, பழவுன பாவத்துக்கு கூட்டிட்டே தெரியற மாதிரி இருக்கு இந்த பையனை.
ஆம்பளை அஜய், என்ன இப்படி திட்டியா? நான் வீட்ல இருந்து ஒவ்வொரு தடவையும் வெளியே வரும்போது எவ்வளவு பாடுபட்டுட்டு வரேன்னு உனக்கு தெரியுமால?
ஆமா, எங்க வீட்டுல மட்டும் நாங்க வெளியே போறோம்னு சொன்னோன்னா சரி போயிட்டு வான்னு சொல்லிட்டு ஒரு தட்டு பிரியாணி என் கூட்டத்துல அனுப்பி வைக்காவ. இல்ல எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் வெளியே வாரோம் பத்துக்க.
அப்புறம் உனக்காவது வீட்டை விட்டு வெளியே வரணும் உங்க அம்மிட்ட மட்டும் கேட்டா போதும். எனக்கு என் அம்மையை கண்டு கூட பிரச்சனை இல்ல. என் வீட்டுல ஒரு ராட்சசி இருக்காளே, அவ என்ன பத்தி கரெக்டா கணிக்காளே.
யாரு உன் தங்கச்சியா சொல்லியா?
ஆமால, அவளதான் சொல்லி கரெக்டா. எம்மா இவனை விட்டுறாதீங்க, இவன் அந்த குட்டிச்சோர்ல போய் இருந்துகிட்டு போற வர வீர கிண்டல் பண்ணிட்டு இருப்பான்னு சொல்லி குடிக்கியா.
அவ எப்பற பார்த்தா?
அதாம்பல ஷியானா அவ ஃப்ரெண்டுன்னு தெரியாம நான் பேசினேங்க, ஷியானா போய் சொல்லிருக்கியா.
ஓ அப்படியா? ஏய், கூப்பிட்ட நேரத்துக்கு வர முடியாதுல உனக்கு.
யார்ல நீ? என் கஷ்டத்தை சொல்லிட்டு இருக்கேன் புரிஞ்சுப்பியேன்னு பார்த்தா மறுபடியும் தொடங்கிட்டு இருக்க.
ஆமா, பெரிய கஷ்டம். இவன் மட்டும் தான் கஷ்டப்பட்டுட்டு வரான். மற்ற எல்லாரும் அவன் சொன்ன மாதிரி எங்க வீட்டுல மட்டும் என்ன தண்ணி தெளிச்சு விட்டுருக்கேவ, எங்களை என்ன தவிட்டுக்கா வாங்கினாவ?
அப்புறம் நான் பல கண்டங்களை தாண்டி வாரேன். சும்மா என்ன சொல்ற குறை சொல்லிட்டு இருக்காதுங்கன்னா. இதுல வேற அந்த பூச்சாண்டி பையன் இருக்கான் தெரியுமா? எங்க வீட்டுல காது கூட கொடுத்து கேட்க பாத்துக்க. நான் வெளியே போறேன்னு சொன்ன உடனே அங்க உடனே அவன் நல்ல பிள்ளை மாதிரி புக் எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்கான்ல.
யாருல பூச்சாண்டியா? பூச்சாண்டி இந்த பழக்கம்லாம் இருக்கா?
ஆமால, நான் இங்க இருந்து எங்க அம்மிட்ட என்னெல்லாம் பேசியனோ அவன் அங்க இருந்து பதில் சொல்லுவான். அப்ப அவன் எவ்வளவு பெரிய ஆளுன்னு பாரு.
அப்ப உன் வீட்டுல நீ பேசுறது கேட்கல, நீ உன் வீட்டுல அவ்வளவு சத்தமா ஏல பேசுவா?
அப்புறம் நானும் என் தங்கச்சி சண்டை போடுறதெல்லாம் கேட்டுட்டு இருப்பான். உடனே அதை அவிய வீட்டுல அங்க சின்னத்தை சொல்லுவானோ. அவிய அம்மா உடனே சொல்லுவாவ, என் வீட்டுல இருக்க பிள்ளையதான் நல்ல பிள்ளையப்பா, பக்கத்து வீட்டுல ஒரே அநியாயமா நடக்குதுன்னு எங்களை திட்டுவாவ. அவிய அங்க திட்ட தொடங்கினதான் உண்டு. எங்க அம்மா எங்களை தூக்கி போட்டு சாத்துவாவ. வீட்டு சத்தம் வெளியே கேக்குமா கேக்குமான்னு.
இல்லையா அக்கா, பூச்சாண்டி வாரான் பாரு. என்னல தூரமா வா? எங்க அம்மா கடைக்கு போயிட்டு வர சொன்னவனா, கடைக்கு போயிட்டு இருக்கேன்.
இங்க வா, நீ ரெண்டாவது கடைக்கு போலாம். முதல்ல இங்க வா, உன்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு.
சொன்ன நேரத்துக்கு சாதனம் வாங்கிட்டு போலனா எங்க அம்மா கோவப்பட்டு நான் அடிச்சிருவானா. நான் போயிட்டு வரேன், போய் சாதனத்தை வாங்கி கொண்டு கொடுத்துட்டு வரட்டா?
ஒழுங்கு மரியாதை வான்னு சொன்னா வாயா.
ஏனா எதனா டக்குன்னு சொல்லுங்களா, எனக்கு உடனே கிளம்பணும். வீட்டுல இன்னும் நிறைய ஹோம்ஒர்க் வேற இருக்கு பாத்துக்கோங்க, அதனால தான் சொல்றேன்.
கிளம்பலாம் கிளம்பலாம், நாங்களே அனுப்பி தான் வைப்போம் உன்னை, அப்படியே விட்டுற மாட்டோம். ஆமா, என்ன உன் காதெல்லாம் அப்படியே எங்க வீட்டு சைடுல இருக்கு, என்ன கதையோ?
ஐயே, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுன்னா நான் எல்லாம் உங்க வீட்டு கதையை கேட்கவே மாட்டேன். ஆக்சுவலா நான் யாருக்கு வீட்டு கதையுமே கேட்க மாட்டேன்.
அஜய், எதுல அந்த கத்திரிக்கோல உன் காதை கட் பண்ணிடுவோம்.
தயவு செய்து என் காதை மட்டும் கட் பண்ணிடாதுங்க, அப்புறம் எனக்கு கண்ணு தெரியாம போயிடும். என்னல சொல்லியா, காதை வெட்டிடாதுங்க கண்ணு தெரியாம போயிற நீ.
என்ன இவன் சொல்லியா?
ஏதோ உங்க அம்மா ரொம்ப பீத்திப்பாவ, என் புள்ள நல்லா படிப்பா நல்லா படிப்பானே, காதை வெட்டினா கண்ணு தெரியாதுன்னு சொல்லியா? காமெடியா இருக்குல்ல?
ஆமாண்ணா, தயவு செஞ்சு காதை மட்டும் வெட்டிடாதுங்க, அப்புறம் எனக்கு கண்ணு தெரியாம போயிடும்.
இதெல்லாம் லாஜிக்கே இல்லாம பேசியா?
உண்மைதான் அண்ணா, நீங்க காதை வெட்டினீங்களா நான் கண்ணாடி எங்க மாட்டுவேன்?
அட கடவுளே. சரி சரி, இப்போ இப்போ.
ரொம்ப thanks அண்ணா.
ஏ அஜய், பாத்தியா? பாக்குறதுக்கு மாங்காய் மடையிற மாதிரி இருக்கியா? அவனுக்கு அறிவு பாரா. காதை வெட்டுனா கண்ணாடி எங்க மாட்டேன்னு கேட்காமல.
யார் அவனா மாங்கா மடையன்? போல அப்புறம் அவன் ஒன்றும் மாங்கா மடையன் கிடையாது. அவன்கிட்ட இவ்வளவு நேரம் கொஸ்டின் கேட்டா நீயும் நானும் தான் மாங்கா மடையன்ல.
அது என்னமோ கரெக்ட் தான். சரி அஜய், கிளம்பு. நீ அவன் போயிட்டு வரலாம், நான் வீட்டுக்கு போறேனா? என்னை இங்க பார்த்துட்டு அப்படியே போய் பத்த வச்சிருவேன் எங்க அம்மா கிட்ட.
சரி நீயும் போ. இல்ல மக்கா நீயும் போ. சாயங்காலம் மேட்ச் உண்டு வந்துருங்கண்ணா.
ம் சரி அஜய்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.